Bakthi talk என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. எல்லாம் வல்ல ஈஸ்வரின் அருளாலே இந்த வார பலன் நமக்கு நல்லபடியாக அமையட்டும். 25 ஆகஸ்டிலிருந்து 31 ஆகஸ்ட் வரைக்கும் உள்ள இந்த பீரியட். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் நமக்கு சந்திர பகவானின் கோச்சார மூமெண்ட் இருக்க போகிறது. உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்திலேருந்து அனுஷ நட்சத்திரம் வரைக்கும் இருக்கும். உத்தரம்ங்கிறதே சூரியனோட நட்சத்திரம். சூரியன் ஆட்சியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியிலிருந்து தொடக்கம் அப்படிங்கிறதுனால இன்னும் கூடுதல் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. அதுலேயும் உத்தர நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாரின் நட்சத்திரம். அப்போ தாயாரின் அருட்கடாட்சத்தினால் நாம் எப்படி பலன்கள் பெறப்போகிறோம் அப்படிங்கிறதும், அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானின் நட்சத்திரம், ஸ்ரீ மகா பெரிவாரின் நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரம் வருவதனாலே இவர்களுக்கு எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு மேஷராசிக்கு பார்க்க போகிறோம். உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு துயரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனமாக தெரிந்த உண்மையாக இருந்தாலும், நாலாம் இடமான கடகராசிக்குள்ளரே சுக்கிரனும் புதனும் சேர்ந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறதுனாலையும் 31ஆம் தேதி வரைக்கும் புதன் இங்கே தான் இருப்பார். அதனால் உங்களுக்கு தீர்மானமாக இவர்களுடைய அருட்கடாட்சம் உண்டு அப்படிங்கிறனால தன வரவு எப்போவுமே பெரணிகளாக இருக்கும். சில சில விஷயங்களிலே புத்தி தடுமாற்றங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா போதும். நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் என்கிற சிம்ம ராசிக்குள்ளர அமாவாசை முடித்து பிரதம அப்படிங்கிற திதிக்குள்ளார வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரத்தில் நமக்கு பலவிதமான நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில காரிய தடைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் சுகத்தை தருவதாகவும் அமைகிறது. விருச்சிக ராசியிலே அனுஷ நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணும்போது தான் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் கிடைக்கும். அது வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல டீசெண்டாக மூமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நல்லதொரு காலகட்டத்தில் இந்த சந்திரன் இருக்கிறது. அதனால் தைரியமாக இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை தீர்மானமாக செய்யலாம்.
உங்கள் ராசிநாதன் ஸ்டில் அந்த 6ஆம் இடமான கன்னி ராசிக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறார். லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கி தருவார். அதனாலே சந்திரனும் செவ்வாயும் சேரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதாக அமையும், மங்கள யோகத்தை தரும். அதனாலே குடும்பத்திலே சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுப நிகழ்வுகளும் திருமண பேச்சும் தடையற்று நடக்கக்கூடிய சூழ்நிலையும் வாழ்க்கையிலே மென்மேலும் வளர்வதற்கு, வெளிநாடுகளுக்கு பயணம் செல்வதற்கு, பிரயாணங்களை உத்தேசித்து சில படிப்பு தொடர்பான விஷயங்களும் செய்வதற்கு இந்த காலகட்டம் ஹேதுவாக இருக்கிறது. அதனால் இந்த வாரத்திலே அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். லாப நோக்குடன் செய்யக்கூடிய வியாபாரத்திலே பன்மடங்கு பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த சந்திரனின் கோச்சார பலன் நமக்கு தருகிறது. அதனால் மகிழ்ச்சி தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இந்த வாரத்திலே முக்கியமாக நமக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடுவது, ஒரு பங்காவது கடனை அடைத்து கடனை குறைத்து கொள்வது என்ற விஷயம் பண்ணிங்கன்னா மலை போல் இருக்கும் கடன் பனி போல் நீங்கிவிடும் அப்படிங்கிறது மனதில் கொண்டீர்களானால் ஒரு நல்ல நிகழ்வுக்கான வாய்ப்பு உண்டு. கூடுதல் செய்தியாக 25ஆம் தேதி திங்கட்கிழமை செவ்வாயின் ஜெயந்தி என்ற பிறந்த நாள் வருகிறது. அதனால் அன்று அங்காரக வழிபாடு செய்வது, நல்ல அரளிப்பூவை வாங்கி கொண்டு போய் அங்காரகன் என்ற முருகனுக்கு சார்த்திவிட்டு, எனக்கு யாருக்கெல்லாம் வீடு வாசல் வீடு மனைகள் இல்லையோ அவர்களெல்லாம் வீடு மனை யோகம் வேண்டும் என்று வேண்டி வந்தீர்களானால் கண்டிப்பாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளார வீடு, சொந்த வீடு அமைந்துவிடும். கனவு இல்லத்துக்கான நல்ல பரிகாரம் இது. 4, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான தனம் என்கிற மிதுன ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கிறார். அந்த குரு தன்னுடைய பார்வையாலே துலாம் ராசியை பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். தன் பார்வையாலே தனுசு ராசியை பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம். தன் பார்வையாலே கும்பராசியை பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம். இப்படி 6, 8, 10 என்ற இடத்தை பார்ப்பதனாலே பண வரவுக்கு பெருநியலாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தொழில் முறையிலே கொடுத்த பணம் திரும்பி வருவதிலே பங்காற்றக்கூடிய நல்ல பங்கு குருவின் பங்காக அமைகிறது. சந்திர பகவான் உத்திரம் நட்சத்திரத்திலிருந்து மூமெண்ட் கொடுக்கிறார், அனுஷ நட்சத்திரம் வரைக்கும் போவார். இப்படி அவருடைய டிராவல் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறதும், சில பல காரணங்களினாலே உங்களுக்கு அஷ்டமத்திலே வரும்போது உடைய விஷயங்களான கொஞ்சம் எஃபெக்டிவ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது மறதிகளும் கால விரயங்களும் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா போதும். தொழிலிலே செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே விருத்தி கொடுப்பதாக அமைவதனாலும், சனி பகவான் லாபத்திலே அமர்ந்திருப்பதனாலும், லாப நோக்கிலே இருக்கக்கூடிய வேகங்களை எல்லாம் 12ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் பார்த்து கொண்டிருப்பதனாலும் நீங்கள் அழகாக டிட்டர்மைன் பண்ணக்கூடிய வேலைகள் நல்லபடியாக நடக்கும். வீடு, மனை, வாகன யோகங்கள் கூடி வரும். செல்வம் வளங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதனாலே நல்ல ஒரு சுபிட்சமான நிலவரங்கள் இந்த வாரத்தில் உங்களை தொடர்ந்து வரும் அப்படிங்கிற செய்தி உங்களை நல்லதாக வைத்துக்கொள்ளும். 31ஆம் தேதி வரைக்கும் புதன் இங்கே தான் இருக்க போகிறார் கடகராசிக்குள்ளார. தன் பார்வையாலே 9ஆம் இடமான மகர ராசியை பார்க்க போகிறார். அதனால் குலதெய்வத்தை வழிபாடு, கோவில் வழிபாடு, பக்தி ஸ்ரத்தையான வழிபாடுகள் இதெல்லாம் மனதிலே நல்ல ஒரு சாந்தத்தை கொடுக்கும். அதனால் தைரியமாக அதெல்லாம் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் யோசித்து காரியங்கள் செய்வது நல்லது. அங்கே மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா போதும். உத்தர நட்சத்திரத்திலிருந்து அனுஷ நட்சத்திரத்தில் வரைக்கும் நமக்கு சந்திர பகவானுடைய பிரயாணங்கள் வரும்போது காலகட்டங்களில் திங்கள் புதன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு முக்கியமான நாட்களாக இருக்கிறது. அதிலும் செவ்வாய் ஜெயந்தி திங்கட்கிழமை 25ஆம் தேதி இருக்கிறதுனால அன்றைய தினம் அவசியம் முருகனுக்கு அரளிப்பூ மாலையை சார்த்தி அவரை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே கனவு இல்லம் நனவாக மாறும் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளுங்கள்.
அஸ்த நட்சத்திரத்திலே விநாயகருக்கு 27ஆம் தேதி ஆகஸ்ட் அன்று பிள்ளையார் பிறந்த நாள், விநாயகர் சதுர்த்தி அன்று அருகம்புல் சார்த்தி விநாயகப் பெருமானை வழிபடும் போது அவரின் அருளாலே தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். முக்கியமாக திருமண காரியங்கள், கல்வி, செல்வ வளங்கள் போன்றவற்றிலே இருந்த தடைகள் நீங்கும். கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கும் உங்கள் கடன் குறைவதற்கும் ஒரு நல்ல அருமருந்து இந்த சதுர்த்தி. உங்கள் கடனில் ஒரு பங்கானு நீங்கள் திருப்பி கொடுப்பீர்களானால் மலை போல் இருந்த கடன் பனி போல் நீங்கிவிடும் என்பதிலே மாற்றம் கருத்து இல்லை. 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாரம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.